தமிழ் பள்ளிகளுக்கு 50 மில்லியன் ரிங்கேட் ஒதுக்கீடு, சீன பள்ளிகளுக்கு 80 மில்லியன் ரிங்கேட் ஒதுக்கீடு. அன்வார் தகவல். 1 மில்லியனுக்கும் மேற்பட்ட பக்தர்களை வரவேற்க தயாராகும் பினாங்கு தைப்பூசம். முதியோர் மாற்றுத்திறனாளிகளுக்கு தண்ணீர்மலை கோவிலுக்கு சிறப்பு போக்குவரத்து. வங்காளதேச வன்முறையில் மலேசியா மௌனம், நடவடிக்கை எடுக்க செனட்டர் சிவராஜ் வலியுறுத்தல். பிரிக்ஃபீல்ட்ஸில் இஸ்கானில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற ஸ்ரீ ஜெகநாத சுவாமியின் ராதா யாத்திரை. 2026 புத்தாண்டை ஒட்டி இன்று நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டார். அவை மக்கள் நலத்திட்டங்களையும் நிறுவன சீர்திருத்தங்களையும் உட்படுத்தியுள்ளன. முக்கியமாக தமிழ் பள்ளிகளின் தரமுயர்த்தும் பணிகளுக்கு 50 மில்லியன் ரிங்கெட்டும் சீன பள்ளிகளுக்கான மேம்பாட்டு நிதியாக 80 மில்லியன் ரிங்கெட்டும் ஒதுக்கப்பட்டுள்ளன.
Sekarang ada beberapa sekolah SJKC juga yang turut disertai oleh anak-anak Bumi Putra dan anak-anak India. Tapi tanpa kecuali, dulu kita sediakan 50 juta dan kita naikkan untuk tahun ini 80 juta untuk SJKC. <clears throat> Dan sekolah jenis kebangsaan Tamil walaupun lebih kecil jumlahnya, tapi ada juga sekolah Tamil ini yang kedudukannya daif. Sebab itu kita sediakan 50 juta ringgit.
18 வயதிற்கு மேற்பட்ட அனைத்து மலேசியர்களுக்கும் ஒன் ஆஃப் முறையில் 100 ரிங்கேட் சாரா உதவி பிப்ரவரி 9ஆம் தேதி முதல் அடையாள அட்டையில் சேர்க்கப்படும்.
Sara tahun ini untuk semua rakyat yang RM100 ni kepada 22 juta rakyat Malaysia 18 tahun ke atas, kita kreditkan pada 9 Februari 2026. Ini dengan maksud persiapan Ramadan Karim, kullu antum wa antum kullu am wa antum bi khair, dan juga untuk sambutan Tahun Baru Cina. Ni hebat Malaysia. Hebat ni Malaysia ni. Itu ikut nawaitu masing-masing. Kita ambil untuk imarah Ramadan ataupun Luk ambil untuk imarah Tahun Baru Cina.
அதே சமயம் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான மாதாந்திர சாரா உதவி வரும் ஜனவரி 9 முதல் கட்டம் கட்டமாக வழங்கப்படும்.
Sara bulanan sehingga RM200 mula dikreditkan ke dalam kad pengenalan secara berperingkat seawal 9 Januari ini.
Bayaran STR fasa 1 sehingga RM500 akan dikreditkan bermula 20 Januari ini.
2026ஆம் ஆண்டுக்கான STR ரொக்க உதவியின் முதல் கட்ட தொகை பணம் ஜனவரி 20 முதல் வழங்கப்படும். இவ்வேளையில் மாணவர்களுக்கான 150 ரிங்கிட் பள்ளி தொடக்க உதவி நிதியை புதிய பள்ளி தவணை தொடங்கியதும் அந்தந்த பள்ளிகளில் பெற்றோர்கள் பெற்றுக்கொள்ளலாம். மடானி ரஹ்மா விற்பனை ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் வரும் ஜனவரி 9 முதல் மாதம் 3 முறை நடைபெறும் என்றும் பிரதமர் அறிவித்தார். இதனிடையே பிரதமர் பதவிக்காலத்தை 10 ஆண்டுகளாக, அதாவது 2 தவணையாக கட்டுப்படுத்தப்படும் சட்ட மசோதாவும் இந்த நாடாளுமன்ற அமர்விலேயே தாக்கல் செய்யப்படும் என்றார் அவர். அதோடு தேசிய சட்டத்துறை தலைவர் மற்றும் அரசு தரப்பு தலைமை வழக்கறிஞர் பொறுப்புகளுக்கான அதிகாரங்களை பிரிப்பது தொடர்பான சட்ட மசோதாவும் தாக்கல் செய்யப்படுகிறது. இது தவிர தகவல் சுதந்திர மசோதாவும் இவ்வாண்டிலேயே நிறைவேற்றப்படும் என்று அன்வார் தெரிவித்தார்.
இந்த ஆண்டை முடித்து புத்தாண்டை கொண்டாட ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள். Latest collections, designers items, boutique outlets, panipuri முதல் பிரியாணி வரை வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலோடு அனைத்தும் கிடைக்கும். இன்னும் என்ன, திரண்டு வாருங்கள். ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் big sale, big discount. Colours of India பெருமையுடன் வழங்கும் பிக் இந்தியா ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் 7இலிருந்து 11 ஜனவரி 2026. புத்தம் புதிய பொலிவுடன் பிரம்மாண்டமாக ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில்.
இஸ்கான் கோலாலம்பூர் அமைப்பின் ஏற்பாட்டில் நடைபெற்ற ஸ்ரீ ஜெகநாத சுவாமியின் ராதா யாத்திரை நேற்று லிட்டில் இந்தியா பிரிக்ஃபீல்ட்ஸில் உள்ள கந்தையா மண்டபத்தில் பக்தி, ஆன்மீகம் மற்றும் பண்பாட்டு உணர்வுகளுடன் மிகச் சிறப்பாக நடந்தேறியது. இந்த அற்புதமான சமய நிகழ்வில் முக்கிய பிரமுகராக டத்து சிவகுமார் நடராஜா கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த நிகழ்வு பல்வேறு சமூகங்களை ஒன்றிணைக்கும் வகையில் பண்பாடு, ஆன்மீக விழுமியங்கள் மற்றும் சமூக ஒற்றுமையை பிரதிபலிக்கும் வண்ணமயமான விழாவாக அமைந்தது என்று டத்து சிவகுமார் தெரிவித்தார். இஸ்கான் நிறுவனம் நீண்ட காலமாக பாதுகாத்து வரும் பழமையான ஆன்மீக மரபுகள் மற்றும் பக்தி வழிபாட்டு போதனைகள் இந்நிகழ்வின் மூலம் வெளிப்பட்டன. சமகால சமூகத்தில் உருவாகும் சவால்களை எதிர்கொள்ள உதவும் நிலையான ஆன்மீக வழிகாட்டுதல்களை இஸ்கான் கோலாலம்பூர் தொடர்ந்து பரப்பி வருவது பங்கேற்றவர்களுக்கு ஊக்கமளிக்கும் அனுபவமாக இருந்தது எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி அனைவருக்கும் ஆன்மீக ரீதியில் நிறைவான அனுபவத்தை வழங்கிய ஏற்பாட்டாளர்கள் மற்றும் தன்னார்வலர்களுக்கு பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டன. இத்தகைய நிகழ்வுகள் சமூகத்தில் ஒற்றுமை, பரஸ்பர மரியாதை மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை ஊக்குவிப்பதில் முக்கிய பங்காற்றுகின்றன என்றால் அது மிகையாகாது.
இந்த உயரிய ஆன்மீக போதனைகள் எதிர்காலத்திலும் அமைதியையும் கருணையையும் நிறைந்த சமுதாயத்தை உருவாக்க தொடர்ந்து ஊக்கமளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். சைபர்ஜெயா பல்கலைக்கழகத்தில் எனது MBA படிப்பை தேர்ந்தெடுப்பது எனது தொழில் வாழ்க்கையில் நான் எடுத்த மிக ஒரு சில முடிவுகளில் இன்று நான் எடுத்த முடிவே ஒரு சிறந்த முடிவாகும். இந்த படிப்பு எனக்கு தலைமைத்துறை திறன்கள், தொழில்துறை நுண்ணறிவு மற்றும் நெட்வொர்க்கிங் என்பது வாழ்க்கை வாய்ப்புகளை மிகவும் சிறப்பாகவே அமைத்து கொடுத்தன. வேலைகளில் இன்று நான் பெரிய பொறுப்புகளை ஏற்கும் போது தன்னம்பிக்கையுடன் நான் செயல்படுகிறேன். மேலும் எனது தொழில் வாழ்க்கையில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் மாற்றத்தை நான் நன்றாகவே பார்க்க முடிகிறது. நன்றி, வணக்கம்.
வங்காளதேச இந்துக்கள் மீது தொடரும் கொடூர வன்முறையை கண்டு மலேசியா மௌனமாக இருப்பது சரியல்ல என செனட்டர் டத்து சிவராஜ் சந்திரன் வலியுறுத்தினார். மலேசியா கடந்த காலங்களில் பொதுமக்கள் துன்பம் மற்றும் மனிதநேய மீறல்கள் தொடர்பான அனைத்துலக பிரச்சினைகளில் உறுதியான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. அந்த கொள்கைகள் நிபந்தனைகளுடன் இருக்கக்கூடாது அல்லது தேவைக்கேற்ப தேர்ந்தெடுத்து பயன்படுத்தக்கூடாது என அவர் நினைவுறுத்தினார். கூட்ட வன்முறையில் பலர் குத்திக் கொல்லப்பட்டு உடல்கள் எரிக்கப்பட்ட சம்பவம் அந்த வங்காள விரிகுடா நாட்டில் சட்டமும் ஒழுங்கும் முற்றிலும் சீர்கெட்டுள்ளதை காட்டுகிறது. எனவே மலேசியா மனிதநேய மதிப்புகளை நிலைநிறுத்தும் நாடு என்பதால் இத்தகைய சம்பவங்களில் மௌனம் காக்காமல் சட்டம் மற்றும் மனித உயிரின் புனிதத்திற்காக குரல் கொடுக்க வேண்டுமென அறிக்கை வாயிலாக சிவராஜ் கேட்டுக்கொண்டார். மௌனம் வன்முறையை மீண்டும் நிகழச் செய்கிறது என நினைவுறுத்திய அவர், மனித உயிரை பறிக்க எந்த கோபத்தையும் குற்றச்சாட்டையும் நியாயப்படுத்த முடியாது என்றார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பெருமையுடன் வழங்கும் பிக் இந்தியா ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் 7லிருந்து 11 ஜனவரி 2026 புத்தம் புதிய பொலிவுடன் பிரம்மாண்டமாக ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் இந்த ஆண்டை முடித்து புத்தாண்டை கொண்டாட ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள். Latest collections, designers items, boutique outlets, panipuri முதல் பிரியாணி வரை வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலோடு அனைத்தும் கிடைக்கும். இன்னும் என்ன, திரண்டு வாருங்கள். ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
வரவிருக்கும் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பினாங்கு மாநிலம் 1 மில்லியனுக்கும் மேற்பட்ட பக்தர்களை வரவேற்க தயாராகி வருகிறது. சென்னை பினாங்கு நேரடி விமான சேவை மீண்டும் தொடங்கியுள்ளதால் இந்தியாவிலிருந்து கூடுதல் பக்தர்கள் வருவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
எனவே பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் போலீசாருடன் இணைந்து கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த திட்டங்களை வகுத்துள்ளதாக வாரியத்தின் துணைத் தலைவரும் செனட்டருமான டாக்டர் லிங்கேஸ்வரன் ஆர் அருணாச்சலம் கூறினார். கடந்த ஆண்டு கூட்டம் 1 மில்லியனை எட்டியது. இவ்வாண்டு சனிக்கிழமை முதல் திங்கட்கிழமை வரை கொண்டாட்டங்கள் நடைபெறுவதால் பிப்ரவரி 1 ஞாயிற்றுக்கிழமை உச்சத்தை எட்டும் என எதிர்பார்க்கிறோம் என்றார் அவர். இவ்வேளையில் அறப்பணி வாரியத்தின் ஏற்பாட்டில் தண்ணீர்மலை ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி கோவிலில் நேற்று முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மலை உச்சிக்கு செல்ல சிறப்பு போக்குவரத்து ஏற்பாடு செய்யப்பட்டது. 60க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பாதுகாப்பாக கோவிலில் சென்று வழிபாடு செய்தனர். அவர்களுக்காக சிறப்பு பூஜை மற்றும் அபிஷேகம் நடத்தப்பட்டது. இம்முயற்சி தொடரும் என உறுதியளித்த லிங்கேஸ்வரன் முன்பதிவு செய்தால் எப்போதும் உதவி வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். மலை உச்சி முருகனை தரிசிப்பதில் அனைவருக்கும் சமவாய்ப்பு மற்றும் கனவை நிறைவேற்றும் அறப்பணி வாரியத்தின் அர்ப்பணிப்பை இம்முயற்சி வெளிப்படுத்துகிறது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
கேரித்தீவு மண்ணின் மைந்தர்கள் வெகு விமரிசையாக நடத்திய கேரித்தீவில் பூத்த அரும்புகள் அகவை 60 நிறைவு விழா நேற்று கேரித்தீவு கிழக்கு தோட்ட தமிழ் பள்ளியில் சிறப்பாக நடைபெற்றது. 1965ஆம் ஆண்டு பள்ளியில் பயின்ற ஒரே வகுப்பைச் சேர்ந்த 48 மாணவர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் மொத்தம் 150க்கும் மேற்பட்ட நண்பர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவை திருவிழா கோலமாக மாற்றினர். சிறப்பு விருந்தினர்களாக வணக்கம் மலேசியாவின் நிர்வாக இயக்குனர் தியாகராஜன் முத்துசாமி, கேரித்தீவு கிழக்கு தோட்ட தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் விமலாம்பிகை இருளப்பனும் கலந்து கொண்டனர். இதுபோன்ற முன்னாள் மாணவர்களின் ஒன்று கூடல் ஊக்குவிக்கப்பட வேண்டிய ஒன்றென தியாகராஜன் தமதுரையில் கூறினார்.
இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வது சாதாரண விஷயம் இல்லை. திரு வாசுதேவன் அவர்கள் போன்றோரை ஒரு முன்னெடுப்பு எடுத்து இதெல்லாம் செய்கின்றார்கள் என்றால் சமூகத்தின் மீதும் தாங்கள் தங்களுடைய சரித்திரத்தை மறக்கக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்திலும் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சி, அதற்கு நீங்கள் அனைவருமே கை கொடுத்து ஒத்துழைப்பு கொடுத்து இன்று வந்திருப்பது மகிழ்ச்சிக்குரிய விஷயம். நம்முடைய சமுதாயத்தில் இன்று இல்லை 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 என்று சொல்வதே இந்த ஒற்றுமை என்ற ஒரு விஷயம்தான். அந்த ஒற்றுமையை வெளிக்காட்டுவதற்காக நீங்கள் வந்திருப்பது பாராட்டக்கூடிய விஷயம். இன்னைக்கு நம்ம சேர்றதே வந்துட்டு நம்முடைய தமிழர்களுடைய பாரம்பரியம், நாகரிகம், விருந்தோம்பல், ஒன்று கூடல், ஒற்றுமையை வளர்த்தல், அதனுடைய அடையாளம் தான் இன்றைய நிகழ்ச்சி. ஆனா இன்னைக்கு சமுதாயம் எங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, எத்தனையோ விஷயங்கள்ல பார்க்கும்போது நான் நேற்று கூட ஒரு செய்தியை பார்த்தேன். சில செய்திகளை பார்க்கும்போது அங்கே வந்து மற்ற இனத்தவர் நம்மளை பற்றி பேசும்போது கொமெண்ட்ஸில் நீங்கள் போய் பார்க்கும்போது அவ்வளவு வேதனையாக இருக்கிறது. அடிதடி இன்னைக்கு நம்ம இருக்கிற இந்த கிள்ளான் பள்ளத்தாக்கு கிள்ளான் சொன்னாலே நமக்கான எங்கே வருது, செந்தோசான்னு சொன்னாலே என்ன ஞாபகம் வருது, அங்கே பேராக்கில் புத்தோம்னு சொன்னால் என்ன ஞாபகம் வருது. ஆக இதெல்லாம் ஏன் வந்தது? இந்த கேள்விகள் தான் நம்ம கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஒரு விஷயத்தை நாம் நிச்சயமாக கவனத்தில், அதாவது எப்பொழுதுமே மனதில் வைக்க வேண்டும் என்னவென்றால், நாம் அடுத்த தலைமுறையை வல்லவர்களாக கொண்ட சமுதாயமாக உருவாக்க வேண்டிய கடமை இருக்கின்ற அதே பட்சத்தில் அவர்களை நல்லவர்களாகவும் உருவாக்க வேண்டிய கடப்பாடு நமக்கு இருக்கின்றது.
முன்னாள் மாணவர்களின் முயற்சி பாராட்டுக்குரியது என தலைமை ஆசிரியை விமலாம்பிகை தெரிவித்தார்.
இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து முன்னாள் மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இந்நிகழ்ச்சி நம் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமான நிகழ்ச்சியாகவும் ஒரு பாலமாகவும் அவர்களுடைய ஜெனரேஷன், இந்த ஜெனரேஷன் மக்களுக்கு தமிழ் பள்ளியின் ஒரு முக்கியத்துவத்தையும் இங்கு பயிலும் மாணவர்கள் சிறந்து வர முடியும் அப்படின்ற ஒரு கோணத்தையும் உருவாக்க முடியும் என்று நம்புகிறேன். மேலும் நம்மளுடைய முன்னாள் சமுதாயத்தினரும் சந்ததியினரும் சரி, அல்லது இந்த காலத்து மாணவர்களும் சரி, தமிழ் பள்ளியை தேர்ந்தெடுத்து தமிழ் பள்ளியில் கல்வி பயின்றால் சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
உறவு விட்டு போகக்கூடாது என்பதே இந்நிகழ்வின் நோக்கமென ஏற்பாட்டு குழு தலைவர் வாசுதேவன் அதலி வணக்கம் மலேசியாவிடம் கூறினார்.
பிறந்து வாழ்ந்தவங்க நாங்கள் அதிகமான பேர். 1965 இந்த எங்களோட ஹாஸ்பிட்டல் ரெக்கார்ட் படி இந்த இடத்துல 138 பேர் பிறந்திருந்திருக்கிறோம். அதில் கடைசியாக நாங்கள் போயிட்டு பள்ளிக்கூடத்தில் சேர்ந்தப்ப இடைநிலை பள்ளியில் 3 தமிழ் பள்ளிக்கூடம், தெற்கு மேற்கு கிழக்கு தமிழ் பள்ளியிலேருந்து இடைநிலை பள்ளி போனப்போ 100% ஒரு இந்தியன்ஸுக்கு படித்த ஒரு இடைநிலை பள்ளி. எங்களுக்கு மேலே எத்தனை பள்ளிங்க, எத்தனை வயது மூத்தவங்க படிச்சிருக்காங்க, எங்களுக்கு கீழேயும் படிச்சிருக்காங்க. ஒரு சதவீதம் எடுத்துக்கிட்டால் ஒரு 96-97% சதவீதத்தில் அந்த பள்ளிக்கூடத்தில் படித்ததுனால இதை நாங்கள் வந்து இந்தியர்கள் படித்த ஒரு இடைநிலை பள்ளி, மலேசியாவில் உள்ள ஒரே இடைநிலை பள்ளி. இது வெளிச்சத்துக்கு வெளியே வராமல் இருந்த ஒரு பள்ளிக்கூடம். 1965 நாங்களாம் பிறந்து இவ்வளோ பேர், அவ்வளோ பேரில் இன்றைக்கு கொஞ்சம் பேர் தான் இந்த நிகழ்ச்சியில் பங்கு எடுத்திருக்கிறோம். இதுக்கெல்லாம் எங்கள் நண்பர்களோட ஒரு ஒற்றுமை. நாங்கள் அதிக நாளாக நாங்கள் ஒரு பாய்ஸுங்களை எடுத்துக்கிட்டால் ஒரு இளைஞர்கள் தான் சொல்கிறேன்னு எல்லாத்தையும் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் வெல்ல முடியாத இது இளைஞருங்க எடுத்துக்க வேண்டிதான். ஸோ நாங்கள் அது இது மறுபடியும் இடைநிலை பள்ளி சொல்லி போனால் எங்களுக்கு மேலே படித்தவங்க மூத்தவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க, கீழே படித்தவங்க இருக்காங்க. அந்த பள்ளிக்கூடத்தை எடுத்துக்கிட்டால் ஒரு 95% போகிறது மேலே போனதுனால 100% இந்தியனுங்க படித்த இடைநிலை பள்ளின்னு தான் நாங்கள் சிறப்பாக இன்னும் அதை திரும்பி திரும்பி சொல்ல விரும்புகிறோம்.
ஏற்கனவே அகவை 50 விழாவில் கலந்து கொண்ட சில நண்பர்கள் இன்று அவர்களுடன் இல்லாததை நினைவு கூறும் வகையில் ஆழ்ந்த துயரமும் தெரிவிக்கப்பட்டதாக அவர் சொன்னார். நீண்ட நாட்களுக்கு பிறகு பழைய நண்பர்களை சந்தித்த அனுபவத்தை முன்னாள் மாணவர்கள் சிலர் வணக்கம் மலேசியாவிடம் பகிர்ந்து கொண்டனர்.
1965இல் பிறந்த அனைவரும் வந்து 60 வயசை கடந்துட்டோம். 60 வயசை கடந்தாலும் இன்றைக்கி நாங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் இந்த கம்யூனிகேஷனில் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி அற்புதமான அந்த தொழில்நுட்பம் தான் ரொம்ப இது. ஸோ அதுக்கு பிறகு எனக்கு என்னோடய நண்பர்களோட கான்டாக்ட் வந்து கிடைக்கல. ஸோ திடீர்னு தற்செயலாக ஒரு நண்பர் மூலிமா எனக்கு கிடச்சிச்சு. ஸோ அது மூலிமா நாங்கள் வந்து இந்த இதில் இணைப்பில் இருந்து 50 வயசு, 50 வயசோட பிறந்த நாள், அப்புறம் 55 வயசு, 60 வயசு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ 60 வயசு செலிப்ரேட் பண்ணுறது எனக்கு மிக மிக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த 60 வயசு ஆகியும் இன்னும் நாங்கள் வந்து எங்களோட அதாவது நட்புகளை வந்து நம்ம ஸோ இன்னும் மீட் பண்ணுறோன்றது ரொம்ப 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 சந்தோஷமாக.
என் பக்கத்தில் நிற்கிறவங்கெல்லாம் வந்து என் கூட ஒன்றா படித்தவங்க, ஒரே வயசில் சேர்ந்தவங்க தான். நாங்கள் படித்தது வந்து மேற்கு தோட்டம், கேரித்தீவு மேற்கு தோட்டத்தில் தான் வந்து நாங்கள் படித்தோம். நாங்கள் படித்த காலத்தில் வந்து அவ்வளோ வசதி இல்லை, இருந்தாலும் எங்களுக்கு வந்து ஒரு மனசில் வந்து ஒரு அழிக்க முடியாத ஒரு அந்த பசுமையான நினைவுகள் வந்து இன்னமும் எங்ககிட்ட இருக்குது. அதனால தான் இன்னமும் இந்த பள்ளிக்கூடம் அப்படின்னா எங்களுக்கு ஒரு தனி ஒரு ஆர்வமும் ஒரு அக்கறையும் எங்களுக்கு அந்த பள்ளிக்கூடத்து மேலே இருக்குது. அதனால் எங்களுடைய 60 வயசு நிறைவு விழாவை கூட கேரித்தீவிலேயே தமிழ் பள்ளியில் நடத்தணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். அதில் நாங்கள் உண்மையிலேயே பெருமைப்படுறோம். நாங்கள் பிறந்து வளர்ந்த எங்கள் தாய் மண்ணில் இதை செய்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நாங்கள் படிக்க போகும்போதெல்லாம் சைக்கிளில் தான் போகணும். அப்போல்லாம் பணம் குறவுனால சமயத்தில் நடந்து தான் போயிருக்கோம். அப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருக்கோம். அப்புறம் நாங்கள் போகும்போதெல்லாம் ஃபேரியில் வந்துட்டு என்னென்னா அது சமயத்தில் பழுதானா பள்ளிக்கு போக முடியாது. அப்புறம் தண்ணி ஓட்டம் இருந்தாலும் ஃபேரியில் போக முடியாது. சில காலகட்டத்தில் வந்துட்டு நாங்கள் பள்ளிக்கே போக முடியாமல் அந்த சூழ்நிலையில் இருந்துட்டோம். அதனால் நாங்கள் அப்படி இப்படின்னு கஷ்டத்தில் படித்து வந்துட்டோம்.
மாலை 5 மணி வரை நடைபெற்ற நிகழ்ச்சியின் இறுதியில் பிரிய மனமில்லாமல் பிரிந்து சென்ற நண்பர்களின் வெளியோரத்தில் நீர்த்துளிகள் மிதந்தன.